அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் மேஷ ராசிக்கார நீர்களை இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு டிசம்பர் முப்பதுக்கு பிறகு இது மேசராசினுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடந்தே தீரும் இப்போ இந்த நிமிஷம் மேசராசினுடைய வாழ்க்கையில் ஏற்படாத பிரச்சனைகள்னு கிடையாதுங்க ஒவ்வொரு நாளுமே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில புது புது துன்பங்களும் பிரச்சனைகளும் தான் இருக்கு ஒவ்வொரு நாளுமே மேசராசிக்காரருடைய மனசு குழம்பி போயிடுது என்னடா இது நம்முடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இந்த அளவுக்கு புதுசு புதுசா பிரச்சனைங்கிறது வந்துகிட்டே இருக்கு இதுல இருந்து நம்ம வெளிவர முடியாதா இல்ல விமோச்சனம் கிடைக்காதான்ற மாதிரி மனசு பூரா கவலையை வச்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான் இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் என்பது இருந்துகிட்டேதான் இருக்கு இவர்களுடைய வாழ்க்கை பல நாட்கள் கடந்து போச்சு ஆனாலும் கூட மேசராசினுடைய வாழ்க்கையில இந்த துன்பங்கள்ன்றது கடந்து போகலங்க அதே இடத்துல அப்படியே இருக்கிற மாதிரி அங்கேயே நினைக்கிட்டு இருக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் என்பது ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மேசராசிக்காரர்கள் தான் வாழ்க்கையில வாழவே பிடிக்காம மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி நிறைய விதமான வியாதிகளையும் மனசெலவுல நிறைய விதமான கஷ்டங்களையும் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த தான் மேசராசினுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா தன்னுடைய வாழ்க்கையில எப்பவுமே தனக்கு நல்லது நடக்காதுங்க எப்போதுமே என்னுடைய வாழ்க்கையில புது புது கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நடந்துகிட்டேதான் இருக்கும் இதே என்னுடைய விதி இப்படிதான் இருக்கணும்னு அந்த கடவுள் எழுதிட்டாரு போல அதான் என்னுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு துன்பத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த மேசராசிக்காரங்க ஆனா இனி வரக்கூடிய காலம் ஏன்னா வருஷம் கடந்து போச்சுலங்க நாட்கள் கடந்து போச்சுலங்க இனியும் இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் துரத்தி துரத்தி காயப்படுத்தின ஒவ்வொரு விஷயங்களும் முழுமையான மாற்றம் என்பது நடக்க போகுது நிச்சயமா சொல்ல முடியுங்க இந்த நிமிஷம் இந்த நொடியை நீங்க நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது எந்த ஒரு நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க போகிறீர்கள் என்பதை பற்றி எல்லாம் தெல்ல தெளிவாக பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம மச்சினால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேன்ற போதும் சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் கூடிய வெள்ளை கடையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு தெல்ல தெளிவாக கிடைக்கும் சரி மேச ராசிக்கார நேயர்களை முதல் விஷயமே இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில என்னத்தனமாக நடக்க போகுது இப்ப வரைக்கும் அன்புக்காக போராடிய இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை என்பது கட்டாயம் அமையும் இவ்வளவு நாள் வரைக்கும் இந்த திருமணத்திற்காக நீங்க ஓடாத நாள் இல்லை கஷ்டப்படாத நாள் இல்லை ஒவ்வொரு நாளும் நீங்க புது புது பிரச்சனைகளையும் தேவையில்லாத குழப்பங்களையும் அதிகமா உங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே இருந்திருக்கீங்க இப்ப வரைக்கும் நிம்மதி இழந்து வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது இருக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட நிம்மதி இல்லாத அந்த ஒரு வாழ்க்கைங்கிறது முழுமையாக தீரும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை என்பது முழுமையாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் எவ்வளவு விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி இல்லாமல் மகிழ்ச்சியான விஷயங்கள்ல ஏற்பட ஆரம்பிக்கும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில சில நபர்கள் நம்பிக்கை துரோகிகளாகவே இருந்திருப்பாங்க உங்க தான் இருப்பாங்க நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு ஆனா உண்மை என்னன்னா அவங்களுடைய குணம் உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்றது உங்களுக்கு அப்போதைக்கு தெரிஞ்சிருக்காது ஆனா அந்த நாட்கள் கடந்ததுக்கு அப்புறமா உங்களை அறியாமலே உங்களுடைய வாழ்க்கையில அவங்க செஞ்ச துரோகங்கள் எல்லாமே வெளியே தெரிய ஆரம்பிக்கும் அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தவிர்க்கப்படும் உங்க வாழ்க்கையில நீங்களே போதும் போதும் அளவுக்கு கஷ்டத்தை இதற்கு முன்னு சந்திருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரும் நன்மைகள் நடக்க நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான நீர என்பது வந்துருச்சு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இனி இந்த மேசராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட விஷயத்த நினைச்சு கவலைப்படவோ இல்ல குழப்பமடைஞ்சு கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை சந்திப்பார்கள் இந்த மேசராசிக்காரர் இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நாள் இத்தனை நாள் கடந்து போச்சுங்க ஆனா காலத்துல நிறைய விதமான துன்பங்களை சந்திச்சிருக்காங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயம் நடக்காது நீங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா உண்மைக்கு அப்படின்னு சொல்றாங்க உண்மைன்னா நீங்கதான் அப்படின்ற மாதிரி உண்மைக்கு நேராக எப்பவுமே இருப்பதனால உங்க வாழ்க்கையில நிறைய விதமான இடங்கள்ல புது புது துன்பங்கள் என்பது நடந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உண்மைக்கு நீங்க சப்போர்ட்டை நின்னங்க அப்படின்ற போது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து சரி மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுமையான மாற்றங்களை சந்தித்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கைக்குள்ள செல்வார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் இனி இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சந்தோஷம் நிறைந்த ஒரு விஷயமாக தான் இருக்கும் துன்பங்கள் எல்லாம் தவிர்த்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துடுச்சு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில விஷயங்களை யோசிச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கஷ்டம் மட்டுமே தான் பட்டுக்கிட்டு இருக்கணுங்க அதற்கான தீர்வுகளோ இல்லை மாற்றங்களோ என்பது இருக்காது நீங்க அதனால அந்த சில விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துப்பது சிறந்தாக இருக்கும் சரிங்களா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கு சரியான விஷயங்களாக இருக்கும் இது அது மட்டும் இல்லைங்க இப்ப வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில சொல் வாக்கு காப்பாற்றக்காக இவங்க படாத பாடு நிறையவே பட்டிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் முழுவதுமாக தீரும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் வாழ்க்கையில இப்ப வரைக்கும் அந்த துன்பங்கள் பட்ட விஷயங்கள் இருந்து முழுமையான தீர்வை சந்திப்பார்கள் காலங்காலமா நீங்க ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ரொம்பவே காயப்படுத்திருக்கும் துன்பப்படுத்திருக்கும் அதுல இருந்தும் முழுமையா விழுவுவதற்கான நேர காலங்கள் என்பது இப்போது அமைய போகுது வேலை இல்லாமல் ரொம்பவே சிரமப்பட்டு மத்தவங்க முன்னாடி கூனி குறுகி அசிங்கப்பட்ட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்தது போல் ஒரு சிறப்பான சம்பளத்தில் மகிழ்ச்சியாக தரக்கூடிய ஏற்ற ஒரு நல்ல அரசு உத்தியோக வேலையும் அல்லது உங்களுக்கு பிரைவேட்டாக இருந்தாலும் சரிங்க நல்ல சம்பளம் என்பது கிடைக்கும் வெளிநாட்டுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் என்பது நடக்கும் அது மட்டும் இல்லைங்க இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் மனசுக்குள்ளெல்லாம் ஒரு சில யோசனைகள் என்பது இருந்துகிட்டேதான் இருக்கு அது என்னன்னா தான் குடும்பத்துக்காக தான் உழைக்கணும் அந்த அளவுக்கு கஷ்டம் என் குடும்பம் சந்தோஷமா இருக்குமான்ற கேள்வி ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயம் உங்களுடைய குடும்பத்தோடு நீங்க மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அமைத்தும் அமைந்து காமிக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நிம்மதியை இழந்துட்டு சுத்தக்கூடிய நேரங்கள் என்பது நிறைய நடந்திருக்கு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்காதுங்க உங்களுடைய வாழ்க்கையில காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு இவள் நாள் வரைக்கும் அந்த காதல் வாழ்க்கைக்குள்ள உங்களால செல்ல முடியாம இருந்துச்சு ஆனா வருகின்ற காலங்கள்ல நீங்க காதல் வாழ்க்கைக்குள்ள சென்று மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பீர்கள் இனி இந்த எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நீங்க காதல் வாழ்க்கையை பார்த்து பயப்படவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வாழணும்னு அந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயம் புரிஞ்சு பார்த்தீங்களா அது நல்லா நடக்கும் இதற்கு முன்பு காதலித்து நீங்க பிரிந்திருந்தால் கூட இந்த மேசராஜனுடைய வாழ்க்கையில சேர்ந்து வாழ்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்றதை நீங்க தெரியல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல நீங்களே தெரியாத்தனமா செஞ்ச தவறுகள் என்பது நிறைய நடந்திருக்கு ஆனா அதற்கான தீர்வுகள் என்பது வேணும் இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகளும் நல்ல மாற்றங்களும் விட்டு பிரிந்த நபர்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய அமையும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில மேசராசிக்காரர்களாலே இனி எந்த ஒரு விஷயத்தினத்தும் பயப்படாமல் துன்பப்படாமல் கஷ்டப்படாமல் மகிழ்ச்சியாக மட்டுமே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக அமையும் வருகின்ற காலங்கள் இனி எதை பார்த்தும் நீங்க வருத்தப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் கண்ணீர் விடவும் வேண்டாம் ஏன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் தொழிலையும் சரி இல்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க ஏற்கனவே சம்பளம் குறைவா இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில சம்பளம் அதிகரித்து மற்றவர்கள் முன்பு சிறப்பான ஒரு வாழ்க்கை நீங்க வாழ்வீங்க அது மட்டுமில்ல இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நிம்மதி இழந்து நீங்க பல நாட்கள் வாழ்ந்திருப்பீங்க அதற்கான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் நடக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் இனி அது நடக்கல இது நடக்கலைன்னு நீங்க எதற்காகவும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது முழுக்க முழுக்க சந்தோஷங்களை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கின்றது அமையும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நீங்க இழந்தது எல்லாத்தையுமே மீட்டெடுத்து கொட்டு சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது இருக்க போகுது நீங்க முழுமையா நம்புனீங்க முழுசா நம்பிக்கையோடு இதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா இது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் அத நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க எதிர்பார்த்த மாதிரி வாழ்க்கை அமையணும்னு இருந்தால் போதாது அதற்கான முயற்சிகளும் நம்பிக்கையும் உங்களுக்கு இருக்க வேண்டும் அதுபோல் மே மேசராசினுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் எல்லாம் அதற்கு சாதகமாக அமைஞ்சு மாற்றங்களை கொடுக்கும் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் மாறுதல் நடக்கும் அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க திருமணத்தில் இருக்கக்கூடிய சண்டை எல்லாம் நீங்கி சந்தோஷங்களும் நிறைவேறும் அதையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க காத்திருங்கள் காலங்கள் மாறிடுச்சுன்றதை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்க பாருங்க நம்பிக்கோட்டங்கள் நல்லதை நடக்கட்டும் நன்றி வணக்கம்